நேரடி நெல் கொள்முதல் மையங்களில் தலைவிரித்தாடும் ஊழலை தடுத்து நிறுத்த தமிழக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். அமைப்பு சார்ந்த சீர்திருத்தங்கள் அனைத்தையும் உடனடியாக மேற்கொண்டு உழவர்களிடம் பணம் பறிக்கப்படுவதை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டில் குறிப்பாக காவிரி பாசன மாவட்டங்களில் செயல்பட்டு வரும் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் ஒரு குவிண்டாலுக்கு நூறு ரூபாய் வீதம் கையூட்டு வழங்கும்படி உழவர்கள் கட்டாயப்படுத்தப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த ஊழலுக்கு காரணமாக சில அடிப்படை கட்டமைப்பு குறைபாடுகள் இருக்கும் நிலையில் அதை சரி செய்வதற்கு தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்காதது கண்டிக்கத்தக்கது என்றும் அவர் சாடியுள்ளார். காவிரி பாசன மாவட்டங்களில் சம்பா தாளடி பருவ அறுவடை தீவிரமடைந்திருக்கிறது. அவ்வாறு அறுவடை செய்யப்பட்ட நெல் பெரும்பாலும் தமிழக அரசின் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் தான் விற்பனை செய்யப்படுகிறது. அதற்காக நாற்பது கிலோ எடை கொண்ட மூட்டைக்கு ரூபாய் நாற்பது வீதம் கையூட்டு வழங்கினால்தான் நெல் கொள்முதல் செய்யப்படுகிறது. இதனால் உழவர்கள் கடுமையாக பாதிக்கப்படுகின்றனர். ஓர் ஏக்கருக்கு அதிகபட்சமாக ஆயிரத்து அறுநூறு முதல் ஆயிரத்து எண்ணூறு கிலோ வரை மட்டுமே நெல் கிடைக்கும். அதன்படி ஓர் ஏக்கருக்கு ரூபாய் ஆயிரத்து எண்ணூறு வரை கையூட்டு வழங்க வேண்டியிருக்கும். இதை எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது. உலகிற்கே உணவு படைக்கும் கடவுள்கள் உழவர்கள்தான். அவர்களுக்கு வழங்கப்படும் கொள்முதல் விலை எந்த வகையிலும் போதுமானது அல்ல. ஒரு குவிண்டாலுக்கு சாதாரண ரக நெல்லுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து நானூற்று ஐந்து, சன்னரக நெல்லுக்கு ரூபாய் இரண்டாயிரத்து நானூற்று ஐம்பது வீதம் கொள்முதல் விலை வழங்கப்படுகிறது. ஏக்கருக்கு பதினெட்டு குவிண்டால் நெல் விளைச்சல் கிடைப்பதாக வைத்துக் கொண்டாலும் அதன் மூலம் ரூபாய் நாற்பத்து மூன்றாயிரத்து இருநூற்று தொன்னூறு மட்டும்தான் உழவருக்கு கிடைக்கும். ஓர் ஏக்கருக்கு ஒரு பருவத்திற்கு ரூபாய் முப்பத்து ஐயாயிரம் வரை சாகுபடி செலவாகும் நிலையில் ரூபாய் எட்டாயிரத்து இருநூற்று தொன்னூறு மட்டும்தான் லாபம் கிடைக்கும். அதிலும் ரூபாய் ஆயிரத்து எண்ணூறு கையூட்டாக வழங்க வேண்டும் என்றால் உழவர்களுக்கு ரூபாய் ஆறாயிரத்து ஐநூறு மட்டுமே லாபமாக கிடைக்கும். குறைந்தது ஐந்து மாதங்கள் கடுமையாக உழைத்தும் ஏக்கருக்கு ரூபாய் ஆறாயிரத்து ஐநூறு மட்டுமே கிடைக்கிறது என்றால் அது லாபம் ஈட்டும் தொழில் அல்ல என்று உறுதியாக கூறலாம். நெல் கொள்முதல் நிலையங்களில் நிலவும் இந்த கையூட்டு குறித்து ஆய்வு செய்த தி இந்து ஆங்கில நாளிதழின் செய்தியாளர் இந்த கையூட்டுக்கு பின்னணியில் சில காரணங்கள் இருப்பதாக கூறியுள்ளார். உழவர்களிடமிருந்து கையூட்டு வாங்குவது எந்த வகையிலும் நியாயமல்ல என்றாலும் கூட தற்போதைய சூழலில் அதை தடுத்து நிறுத்துவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்று கொள்முதல் நிலைய பணியாளர்களை மேற்கோள் காட்டி தெரிவித்திருக்கிறார். கொள்முதல் செய்யப்படும் நெல் மூட்டைகள் குறைந்தது ஒரு வாரத்திற்கு கொள்முதல் நிலையங்களில் வைக்கப்பட்டிருந்தால் அதன் ஈரப்பதம் குறைந்து நாற்பது கிலோ மூட்டைக்கு ஒரு கிலோ முதல் இரண்டு கிலோ வரை எடை குறையக்கூடும் என்றும் அதற்கு நெல் கொள்முதல் நிலைய பணியாளர்கள்தான் பொறுப்பேற்க வேண்டும் என்றும் கூறப்படுகிறது.
அதனால் ஒரு மூட்டைக்கு ரூபாய் ஐம்பது வரை இழப்பு ஏற்படக்கூடும் என்றும் அதை சமாளிக்கவே கையூட்டு வாங்கப்படுவதாகவும் கொள்முதல் நிலைய பணியாளர்கள் கூறுகின்றனர். இது தவிர நெல் மூட்டைகளை ஏற்றிச் செல்ல வரும் வாகனங்களுக்கு ரூபாய் நான்காயிரம் வரை கையூட்டு வழங்க வேண்டி இருப்பதாகவும் அவர்கள் கூறுகின்றனர். கையூட்டு வாங்குவதை எந்த வகையிலும் நியாயப்படுத்த முடியாது என்றாலும் கூட அதே நேரத்தில் இந்த காரணங்களையும் ஒதுக்கி தள்ளிவிட முடியாது. கையூட்டு வாங்குவதற்கு என்ன காரணங்கள் கூறப்பட்டாலும் இறுதியில் பாதிக்கப்படுபவர்கள் உழவர்கள்தான். உழவர்களின் நலனில் தமிழக அரசுக்கு அக்கறை இருந்தால் இந்த சிக்கலுக்கு தீர்வு காண நடவடிக்கைகளை எடுத்திருக்க வேண்டும். கையூட்டு வாங்கப்படுவதற்கு அமைப்பு சார்ந்த பிரச்சனைகள்தான் காரணம் என தெளிவாக தெரிவதால் அவற்றை சீரமைக்க அரசு நடவடிக்கை மேற்கொண்டிருக்க வேண்டும். ஆனால் ஆட்சியாளர்கள் அதற்காக எந்த நடவடிக்கையுமே மேற்கொள்வதில்லை என்பதுதான் மிகவும் வேதனையளிக்கும் உண்மையாகும். நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் எதிர்கொண்டு வரும் சிக்கல்கள் குறித்து ஆய்வு செய்வதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டில் அமைக்கப்பட்ட குழு நெல்லின் ஈரப்பதம் பதினெட்டு விழுக்காட்டுக்கும் குறைவாக இருந்தால் அந்த நெல்லின் எடை பதினைந்து நாட்களில் நான்கு விழுக்காடு அளவுக்கும், பதினெட்டு விழுக்காடுக்கும் கூடுதலாக இருந்தால் ஏழு புள்ளி ஏழு விழுக்காடு அளவுக்கும் குறைவதாகவும் அதற்கேற்ற வகையில் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் எடை கழிக்கப்பட வேண்டும் என்றும் பரிந்துரைத்திருந்தது. ஆனால் அதன்பின் முப்பது ஆண்டுகள் ஆகிவிட்டன. ஐந்து முதலமைச்சர்கள் மாறிவிட்டார்கள். ஆனால் அந்த பரிந்துரை குறித்து தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களின் நிர்வாக கட்டமைப்பில் இவ்வளவு பிரச்சனைகளை வைத்துக் கொண்டு கையூட்டை தடுக்க முடியாது. எனவே நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் செய்யப்பட வேண்டிய அமைப்பு சார்ந்த சீர்திருத்தங்கள் அனைத்தையும் தமிழக அரசு உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். அதன் மூலம் உழவர்களிடம் பணம் பறிக்கப்படுவதை தமிழக அரசு தடுத்து நிறுத்த வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.